வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Oil India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள பார்க்கறதுக்கு முன்னாடி Q4 2024-25ஓட Q4ல் அவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ கரண்ட்டாக இவங்களுடைய இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். கரண்ட் கெப்பாசிட்டி பார்த்தோம்னாக்கா ஆயிலில் டொமஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸில் ஆயிலில் 3.46 3.46 MMT இருக்குது. அதே மாதிரி கேஸில் பார்க்கும்போது 3.25 MMT இருக்குது. இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸில் ஆயிலில் 1.19 MMT இருக்குது. அதே மாதிரி கேஸ் வந்து பார்த்தோம்னாக்கா 0.91 MMT இருக்குது. மிட் ஸ்ட்ரீமில் டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸில் இப்போ இவங்களுக்கு 3700 கிலோமீட்டருக்கு மேலே ப்ளஸ் 3700 ப்ளஸ் கிலோமீட்டருக்கு பைப்லைன் மாத்திரமே இவங்க போட்டுட்டு வராங்க. இதில் க்ரூட் ஆயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 1247 கிலோமீட்டர் அது வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு 172 இது கிலோமீட்டர் 654 கிலோமீட்டர் பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு வந்து பைப் லைன் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த பைப் லைனோட capacity 1.72 metric ton per annum அது வந்து கொண்டு போகுது. அதே மாதிரி கேஸுக்குன்னு பார்க்கும்போது 192 கிலோமீட்டருக்கு DVPL pipe லைனாகவும் IGGL pipe line அது வந்து இப்போதான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது இன்னும் ப்ராஜெக்ட் அண்டர்வே 1656 கிலோமீட்டருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப் கொடுத்துருக்குறாங்க. இப்போ டவுன் ஸ்ட்ரீமான ரிஃபைனிங் கெப்பாசிட்டி இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஃபைனிங் அண்ட் மார்க்கெட்டிங்ல வந்து பார்த்தோம்னா 3 மெட்ரிக் டன் பெர் ஆனம் இப்போதைக்கு அவங்க வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டியாக இருக்குது, ரிஃபைனிங் கெப்பாசிட்டியாக இருக்குது இதில் பெட்ரோலியத்தில். தென் இப்போ நம்ம வந்து இது வந்து பார்ப்போம். ரெனியூபிள் ENERGY யில் இவங்களுடைய கெப்பாசிட்டி வந்து 2 ஜிகாவாட்ஸ் வந்து POWER ப்ரொடக்ஷன்ஸ் கிடைக்குது. அதில் பிரேக்கப் கொடுத்துருக்குறாங்க. விண்ட் ENERGY லேருந்து 174 மெகாவாட், சோலார் ENERGY லேருந்து 1.9 ஜிகாவாட்ஸ் கிடைக்குது. தென் கிரீன் ஹைட்ரஜன் வந்து 2.4 2.4 kilo ton per annum கிடைக்குது. தென் கம்ப்ரஸ்டு பயோகேஸ்லேருந்து 25, தென் கிரிட்டிக்கல் மினரல்ஸ்லேருந்து 1. இதெல்லாம் வந்து கிரிட்டிக்கல் மினரல்ஸில் கிராஃபைட்டு இன்னொன்று ஏதோ எடுக்கிறாங்க. ஸோ இது அருணாச்சல் பிரதேஷில் அவங்களுக்கான பிளாக் இருக்குது. இப்போ இது இவங்களுடைய ப்ரெசன்ட் கெப்பாசிட்டி இப்போ தெரிஞ்சு போச்சு. நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க 2040ல் வந்து இவங்களுக்கு என்ன டிமாண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். டிமாண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு பார்க்குறாங்கன்னா 2024 போன வருஷம் இது என்ன ஆனுவல் ரிசல்ட்ல கிடைச்சதுன்னு 270 க்ரூட் ஆயில் இருந்தது. 2030ல் வந்து பார்த்தோம்னா 335ன்னு க்ரூட் ஆயில் க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட 60 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. அதே இது 2040ல் 411 பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுது. இப்போ நேச்சுரல் கேஸ்ன்னு பார்க்குறோம். 2024ல் 51ன்னு இருக்கிறது 2030ல் அப்படியே டபுளுக்கு மேலே ஆகி 113ன்னு வருது. அதே மாதிரி 173ன்னு சொல்லிட்டு 2040ல் டிமாண்ட் இருக்கு. இதெல்லாம் இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய டிமாண்ட், எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய டிமாண்டை இவங்க கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுல இவங்க என்ன டார்கெட் வைக்கிறாங்கன்னா, இம்போர்ட் டிபெண்டன்சியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டார்கெட் வச்சு வேலை செய்றாங்க. அப்ப க்ரூட் ஆயில்ல இப்போ இருக்கக்கூடிய 88% இம்போர்ட் இதை வந்து டிபெண்டன்சியை 78%ஆ குறைக்கிறோம். அதுக்கப்புறம் கேஸ் ப்ரொடக்ஷன்ஸ்ல 46% இருக்கக்கூடியதை 36%ஆ டிபெண்டன்சியை குறைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு பார்க்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நேச்சுரலாகவே இவங்களுக்கு கெயில், ஓஎன்ஜிசி இவங்க எல்லாருமே வந்து நிறைய ப்ரொடக்ஷனுக்கான அப்ஸ்ட்ரீம் பெல்ட் வந்து நிறைய இவங்க பார்த்துக்கிட்டே வராங்க. அந்தமான்லாம் சாங்ஷன் ஆயிருக்கு. அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இவங்களுடைய ப்ரொடக்ஷன்ஸ் நல்லா போகுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இந்த கெப்பாசிட்டியை இவங்க எப்படி இன்க்ரீஸ் பண்றதுக்கான பிளான் வச்சிருக்கிறாங்க, 2030ல இவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் பிளான் என்ன இருக்கு அப்படின்னு பார்ப்போம். அப்ஸ்ட்ரீம்ல வந்து இப்போ இருக்கக்கூடிய 8.8 எம்எம்டியை வந்து 10லேருந்து 12 எம்எம்டியா இன்க்ரீஸ் பண்றதுக்கான எக்ஸ்பான்ஷனுக்கான ப்ரோக்ராம் இருக்கு. டவுன் ஸ்ட்ரீம்ல இப்போ இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியான 3ங்கிறத 9 எம்எம்டிபிஏவா இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஸ்ட்ராட்டஜி பிளான் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சிஎன்ஜி ஸ்டேஷன்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னா 74 இருக்கக்கூடிய சிஎன்ஜி ஸ்டேஷனை 2030ல 500 ப்ளஸ்ஸாக மாத்துறாங்க all over India, across India. அதுக்கப்புறம் கிரீன் ENERGY யில வந்து கிட்டத்தட்ட 2040க்குள்ள 20,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்க கிரியேட் பண்றாங்க. அப்போ இவங்களுக்கு நிறைய பணம் தேவைப்படுது. எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராமுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது, கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன். அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து இதுக்கு கிரீன் ENERGY க்கும் நிறைய இவங்களுக்கு தேவைப்படுது. அப்போ எய்தர் வந்து இந்த நீடை வந்து அவங்க எப்படி ஃபில்ஃபில் பண்ண முடியும்? ஒன்று வந்து ஃபண்ட் ரைசிங்ல பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இவங்க வந்து ரைட்ஸ் இஷ்யூ இல்லாட்டி போனஸ் ஷேர் கொடுத்து அவங்க வந்து கேபிட்டலை ரீட்டைன் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழலில் நிறைய போனஸ் ஷேர் டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் போனஸ் ஷேர் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனால் சோர்ஸ் வந்து ஃபண்ட் ரைசிங்கை வந்து எப்படி பண்ணணுங்கிற டிசிஷனை அவங்க ஆப்டிமம் காஸ்ட் போட்டு தான் செய்வாங்க. பட் போனஸ்க்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா நமக்கு நல்ல பெனிஃபிட். இப்போ நியூ ENERGY யில வந்து பார்த்தோம்னாக்க 20,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்றதுக்கான 2040க்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பண்றாங்க. இதுல வந்து இவங்களுடைய கரண்ட் கெப்பாசிட்டியான 2 ஜிகாவாட்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து 5+ ஜிகாவாட்ஸா இன்க்ரீஸ் பண்றதுக்கு இவங்க ப்ரோக்ராம் பண்றாங்க 2040க்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான ப்ரோக்ராம் அதுக்கேற்ற மாதிரி வருது. இப்போ நிறைய டிமாண்ட் இருக்கு, 2030க்கே நிறைய டிமாண்ட் இருக்கு, அதுக்கே நிறைய ஃபில்ஃபில் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இந்த இடத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. ஃபியூச்சர் க்ரோத் கொஞ்சம் நல்லாவே பிரைட்டா தெரியுதுங்கிறதையும் நம்மளால கன்வின்சிங்கா ஒத்துக்க முடியுது. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள நம்ம போவோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடார்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 508ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 396ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு.
இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி, இது வந்து ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return நல்லா எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. 0.5 நம்ம தியரட்டிக்கல் லிமிட் சொல்லுவோம், இப்போ 0.6 வந்திருக்கு. ஸோ அதை வந்து தியரட்டிக்கல் லிமிட் நம்ம அக்செப்ட் பண்ணுவோம். தென் பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.35ங்கிறதுனால இது ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட் லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இன்னும் வந்து பார்த்தோம்னா இந்த வருஷத்துக்கு ஃபோர்த் கமிங் இயர்ஸ் 2026க்கு ஃபிளாட்டாக தான் இருக்கு, பெருசா இல்லை. ஆனால் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 3.7% வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எதிர்பார்க்கிறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 2% குறைஞ்சு போயிருக்கு. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம்னா 0.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவன் செப்டம்பர் மாதத்துக்கு டிவிடெண்ட் வந்து 4ஆம் தேதி டியூ டேட்டுக்கு 1 ரூபா 50 பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இவங்கெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக டிவிடெண்ட் கொடுப்பாங்க. இப்போ Q to Q நம்ம பார்க்கும்போது, இந்த இடத்துல Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 11.7ன்னு இந்த குவார்டருக்கு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 3.6 கூட எடுத்திருக்கிறாங்க. ஆனாலும் இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா 40.3ன்னு இருக்கு. இது போன குவார்டரோட ஆல்மோஸ்ட் ஈக்குவலா தான் இருக்கு. 40.3 40.3ன்னு ஈக்குவலா இருக்கு. அப்ப ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு பாக்குறோம். இப்ப over value PE valuation expect இது வந்து நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனா இருந்ததுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை அவன் ஆல்ரெடி அட்ஜஸ்ட் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வந்து ஒரு சைடு வேஸ் கொடுத்துட்டு அடுத்த குவார்டருடைய ரிசல்ட்டை பார்த்துட்டு டைரக்ஷன்ஸை முடியும், அது வந்து மூவ்மெண்ட்டை வந்து எது எப்படி போகுதுங்கிறத வாட்ச் பண்ணலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.41% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து 0.25% குறைச்சு வச்சிருக்கிறாங்க தன்னோட ஹோல்டிங்ல இருந்து இந்த குவார்டருக்கு. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.35% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த ஹோல்டிங்கோடைய அட்ஜஸ்ட்மெண்ட் முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தோம்னாக்க எம்எஃபோட ஹோல்டிங் வந்து 8.7ஆகவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் 36.4ஆகவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் கரண்டா 8.2ஆகவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 323, fair price 542, current price 394. Fair price current ப்ரைஸோட ratio 0.73ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டின்னு பார்த்துருக்குறோம்.
இப்போ நம்ம யூஸ்வலாக வந்து ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் 1 to 1.5 அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம பார்ப்போம். இவன் இன்னும் ஒன்று கூட தொடலை. அப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலையில இருந்து இவனுக்கு மேலே போனால் 1 ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ லெவல் 1ஆக வரலாம். இல்லை இந்த இடத்துல சைட் வேஸில் போகலாம். சப்போஸ் கீழே அவன் வந்து கரெக்ஷன் எடுக்கிறான்னா 0.5 அப்படிங்கிற லெவலுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இது வந்து ரேஞ்சு. இப்போ 0.5 இருந்ததுன்னா 271ன்னு ப்ரைஸ் கன்வெர்ட் ஆகுது. 1ஆ இருந்ததுன்னா 542, 0.75 இருந்தால் 406 அப்படின்னு நமக்கு இப்போ இந்த ரேஞ்சு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்குது. 271லேருந்து 542 மிட் பாயிண்ட் 406ங்கிற ரேஞ்ச் நமக்கு கிடைக்குது. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 40.4, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.1ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை இபிஎஸ் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட்டோடையும் Q1ஓடையும் கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் வந்து கம்மியா இருக்கு. இதுல இருந்து நமக்கோட இன்ஃபரன்ஸ் என்னன்னா, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறது சந்தேகத்துக்குரியது. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை டச் பண்றதுக்கோ இல்ல கீழே பிரேக் பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஏன் இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றோம்னாக்க, இப்ப நம்ம இந்த செகண்ட் குவார்டருக்கு முடிஞ்சு அதுக்கு அடுத்த தேர்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 8.2 தான் எக்ஸிட் ஆக போகுது. இவன் இதே மாதிரியே இந்த 10 12 அப்படிங்கிற லெவலையே அவன் மெயின்டைன் பண்ணினா அப்படின்னு சொன்னோம்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது ட்ரேடர்ஸ் கொஞ்சம் காஷனாக யோசிக்கலாம், கரெக்ஷனும் எடுக்கலாம், இல்லை ஒரு மிட் பாயிண்ட் லெவல் வரைக்கும் வந்துட்டு அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டும் இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பாக்குறதுக்கு இதுக்கு எப்படி எடுக்க போறாங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம எல்லா பக்கத்தும் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த டைரக்ஷன்ல வரையோ உஷாரா இருந்துக்குவோம். இதுதான் நம்ம பார்க்கறது. சரி, இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதோடைய ஆவரேஜ் அதுலேயும் சப்சிக்வெண்டா ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவன் இந்த 10.10ங்கிற ஆவரேஜ் எஸ்டிமேஷனை எடுத்தான்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு 38.10ன்னு வருது. அப்ப ஒரு 2 பாயிண்ட் கம்மியாகுது. அப்படி கம்மியாகுது அப்படின்னு சொன்னோம்னா இவன் ப்ரீவியஸ் ஹைட்டை உடைக்கிறதுக்கே கஷ்டமாயிரும். அவன் கீழே கரெக்ஷன் எடுப்பானாங்கிறது அப்புறம் பார்க்குறோம். ஸோ இப்போ இது எகைன் திருப்பி ஆவரேஜே எடுத்தான்னாக்க நமக்கு வந்து Q3ல வந்து அவன் வந்து Q3ல பெர்ஃபார்மன்சஸ்ல வரும்போது அது Q3 Q4ல இவன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வருது. ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது இதெல்லாம் அப்டேட் ஆயிரும். சரி, இப்படி இருக்கக்கூடிய நிலையில நம்மளோட இதுல வந்து இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 250லேருந்து 419, அதை எக்ஸ்டெண்ட் பண்ண 428 அப்படிங்கிறது நமக்கு ஒரு லெவல். அதுக்கு முன்னாடி லெவல்ங்கிறது 99லேருந்து 313. இப்போ அவன் வந்து 394 வரான். அதாவது ஃபர்ஸ்ட் நமக்கு 99லேருந்து 313 அதை பிரேக் பண்ணிட்டான். பிரேக் பண்ண உடனே இப்போ நமக்கு கிடைக்கக்கூடியது 419லேருந்து 428 அப்படிங்கிற லெவல் நமக்கு ஒரு ஹைட் கிடைக்குது. இது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல. எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நான் இங்கே சார்ட்ல எடுத்திருக்கிறது S4லேருந்து S2 வரைக்கும் எடுத்திருக்கிறோம்.
ஏன் S4லேருந்து எடுத்துருக்கிறோம்னாக்க நமக்கு வந்து ஆவரேஜ் வந்து இங்கே கம்மியாக இருக்கிறதுனால சப்போஸ் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறானா அப்படிங்கிறதையும் நம்ம வாட்ச் பண்ணணும். அதனால கீழே ஒரு ஸ்டெப்பை நம்ம சேர்த்து எடுத்துருக்கிறோம். சரி, S4ங்கிறது 242லேருந்து 252, S4 S3யோட மிட் பாயிண்ட் 305லேருந்து 317, S3 378லேருந்து 392, S3 S2ஓட mid point 462லேருந்து 472, S2 558லேருந்து 576. இவன் போன குவார்ட்டருக்கு என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். போன குவார்ட்டருக்கு இவன் வந்து கரெக்டாக S3 S4 உடைய மிட் பாயிண்ட்டை ஒட்டி வந்துட்டு சப்போர்ட் எடுத்துட்டு அப்படியே பார்த்தோம்னா S3யை உடைச்சு S3 S2ஓட மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டான். அதுக்கு மேலே உடைக்கல, அங்கேருந்து அப்படியே S3ல இவன் வந்து சப்போர்ட் எடுத்துக்கிட்டு நிற்கிறான். இப்போ இவனுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போ வரைக்கும் இவன் வந்து கீழே மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்கு இறங்கலாம், இங்கேயும் சப்போர்ட் எடுக்கலாம், அதுக்குள்ளேயே ஆக்சுவல் ரிசல்ட் வரலாம். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இல்லை இதை நான் ப்ரீவியஸ் குவார்டரோட லோவை உடைக்கிறேன் அப்படின்னு சொன்னா S4 வரைக்கும் வரலாம். அப்படி இல்லாம S3 and இந்த மிட் பாயிண்ட் S3க்கும் இந்த S2 S3யோட மிட் பாயிண்ட் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே உடச்சு போவோம், இல்லை அப்படின்னு சொன்னா கீழே உடச்சுக்குவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம். ட்ரேடர்ஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்கன்னு தெரியல. ஆனாலும் நம்ம வந்து இந்த மிட் பாயிண்ட்டும் இந்த மிட் பாயிண்ட்டுங்கிறத ரேஞ்சை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இவன் மிட் பாயிண்டோடய சுத்த போறானா இல்லை கீழே லோவை டச் பண்ண போறானா அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். எப்படி நடக்குதுங்கிறத நம்ம வந்து ஃபியூச்சர்ல பார்ப்போம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.